Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம். உரு குறைவு, நமது வடிவம், இவற்றையெல்லாம் கிரகங்கள் தான் தீர்மானிக்கின்றனவா? ஆம் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். அதற்கு உண்டான ஒரு ஸ்லோகத்தை இப்போது பார்ப்போம். சூரியன் எலும்புக்கு அவன்தான் காரகன். இந்த எலும்புக்கு அவன் காரகம் வகிக்கின்ற காரணத்தால் உடல் வடிவத்துக்கும் அவனே மூலம், உடல் காரகன் என்று சொல்லலாம். சந்திரன் மனசு காரகன். சூரியன் உடல் காரகனா உயிர் காரகனா என்றால் இந்த இரண்டிற்குமே அவனை சொல்லலாம். அந்த சூரியன் எலும்பிற்கு அதிபதியான அந்த சூரியன் ஆறு எட்டு பனிரெண்டு மறைவு ஸ்தானங்கள். இதில் ஆறாம் இடம், இந்த ஆறாம் இடம் அந்த இடம் சனியின் வீடாக இருந்து சூரியன் அமர்ந்தால் உரு குறையும், வடிவம் சிறிதாகும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த உடல் காரகன் எலும்பிற்கு காரகன் சூரியன். அந்த எலும்பு தான் நமக்கு ஒரு வடிவத்தை உருவை காட்டுகின்றன. அவன் ஆறாம் வீடு, அது சனியின் வீடாக இருந்து இருந்தால் உரு குறைந்து காணப்படும். குரு பார்த்தால் இந்த குறை நீங்கும். இது ஜோதிட சூத்திரம். சனி வீட்டில் அதுவும் ஆறாம் வீடாக இருந்து சூரியன் இருந்தால் இதன் பொருளை மட்டும் நாம் புரிந்து கொண்டால் போதும், இதனுடைய அருமை தெரிய வரும். சனி மந்தன், மெதுவாகத்தான் செய்வான். அவனுக்கு பேரே மந்தன் தானே. ராசி கட்டத்தை ஒரு முறை சுற்றி வர இவனுக்கு மட்டும் முப்பது ஆண்டுகள் ஆகும்.
அந்த சனி வீட்டில் இந்த உடல்காரகன் அமர்கிறான். அது ஆறாம் வீடாக, ஆறாம் வீடு என்றால் ருணஸ்தானம், நோய்ஸ்தானம் என்று கூட சொல்லலாம். அந்த இடத்தில் அமர்ந்தால் சரி, காலம் தாழ்த்தியாவது உரு பெரிதாகலாமே, அது எப்படி சாத்தியம்? இயற்கையில் உள்ள ஒரு விதி, பதினாறு பதினேழு வயதிற்கு மேல் வளர்ச்சி இல்லை. ஆக இந்த சனியின் வீடு தாமதத்தை ஏற்படுத்தி வளர்ச்சியை குறைத்துவிடும். இதில் இந்த சூட்சம கருத்து உள்ளடங்கி இருக்கிறது. மந்தன் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் வேலை செய்ய முடியாது. இந்த குறிப்பிட்ட காலம் வரை வேலை செய்ய மாட்டான். அதற்கு பிறகு இயற்கை ஒத்துழைக்காது, உரு பெரிதாக, வடிவம் பெரிதாக ஒத்துழைக்காது. எனவே உரு குறைந்து போகும். இந்த ஒரு அருமையான ஒரு அர்த்தத்தை இந்த ஸ்லோகம் நமக்கு தெரியப்படுத்துகின்றது. இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, பார் புகழும் ஒரு வேலையை இன்று நீங்கள் நல்லபடியாக செய்து முடித்து புகழ் பெறுவீர்கள். நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு நல்ல இடத்தை, உயர்ந்த இடத்தை பிடிப்பீர்கள். ஏற்கனவே அங்குதான் இருந்தால் அதை தக்க வைத்துக் கொள்வீர்கள் உங்கள் வித்தையை காட்டி. மிதுன ராசி அன்பர்களே, ஒரு வீண் அலைச்சல் காத்திருக்கிறது. ஒரு புது வழியில் செயல்பட்டு இந்த வீண் அலைச்சலை நீங்களே தேடிக்கொள்வதாக காட்டுகிறது. கவனம். கடகராசி அன்பர்களே, பேச்சால் ஒரு வெற்றியை நீங்கள் ஏற்படுத்துவீர்கள் இன்று. மற்றும் பேச வேண்டியதை பேசி உங்கள் மதிப்பினை கூட்டிக் கொள்வீர்கள். நல்ல நாள் இந்த நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, எதிர்பாரா சவால் உங்களுக்காக இன்று காத்திருக்கிறது. அதில் வெற்றியும் உண்டு. இன்றைய தினம் ஏற்படும் புது சவாலில் வெற்றி பெறுவீர்கள் என்று காட்டுகிறது. நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, நாளைய தினம் எது நடக்கக்கூடாது, எதை செய்யக்கூடாது என்பதை பற்றி அறிந்து கொள்ள ஒரு புது முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, பெரியவர்கள், உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் உங்களை புகழும் நாள். குறிப்பாக உங்களது திறமை அவர்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் இன்று. விருச்சக ராசி அன்பர்களே, முயற்சி ஒரு சில நேரங்களில் போதுமான வெற்றியை கொடுக்காமல் போனாலும் தொடர் முயற்சி, விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும் என்பதற்கு இன்று நீங்கள் அடைய இருக்கும் வெற்றி சாட்சி. தனுசு ராசி அன்பர்களே, வேண்டிய உபதேசத்தை வேண்டியவர்களுக்கு இன்று நீங்கள் கொடுப்பீர்கள். மற்றவர்களை வாழ வைக்கும் ஒரு பெருமை, ஒரு புண்ணியம் இன்று உங்களுக்கு சேரும். மகர ராசி அன்பர்களே, நீங்களே இன்று ஒரு சங்கடத்தை தேடி வாங்கிக் கொள்வீர்கள் என்று காட்டுகிறது. சும்மா இருந்தால் பரவாயில்லை, அல்லது அடுத்தவரை ஆலோசனை கேட்டு செய்ய வேண்டியது செய்தால் வெற்றி. நீங்களே ஒரு காரியம் செய்து அதனால் சில சங்கடங்களை வாங்கிக் கொள்வீர்கள் என்று காட்டுவதால் கவனம். கும்பராசி அன்பர்களே, ஒரு நம்பிக்கைக்கு உரிய ஒரு இடத்திலிருந்து ஒரு உறுதிமொழியை இன்று நீங்கள் பெறுவீர்கள். நாளைய தினம் அந்த இடம் உனக்குத்தான் என்ற உறுதிமொழியை நம்பிக்கைக்கு உரிய ஒரு இடத்திலிருந்து இன்று நீங்கள் பெறுவீர்கள்.
மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான ஒரு பெரியவருக்காக, அவருடைய சுகத்திற்காக அதிகபட்ச செலவு நீங்கள் செய்ய வேண்டி வரும். இது இந்த நாள் உங்கள் நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.